வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி, 4 மாதத்துக்கு முன்னாடி சீமான் போய் ரஜினிகாந்தை சந்திச்சதா ஒரு செய்தியெல்லாம் வந்துச்சு. அவரும் நான் ரஜினிகாந்தை பார்த்தையும் வச்சுன்னு சொன்னார். இவர் எதுக்குடா ரஜினிகாந்தை பார்க்க போறாரு, ஆண்டு முடிஞ்சால போயிட்டு அந்த ஆள் அரசியலே வேணாம் போய் சாமியாரை போய் ஓடி ஒளியிற ஆளை போயிட்டு இவர் ஏன்டா பார்த்தாருன்னு நம்ம ஒரு சந்தேகமாகவே வச்சிருச்சு. ஆனால் இவரை பார்த்து நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு நம்ம வெளியில பேசுறோம். ஆனால் உள்ளுக்குள்ள நமக்கு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்துச்சு. இவரையே அவர் போய் பார்க்குறாரு அப்போ ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் என்னடான்னு கேட்டாக்கா ஒரு மாதம் 2 மாதம் கழிச்சு அண்ணாமலை போய் ரஜினிகாந்த் போய் பார்க்குறாரு. அண்ணாமலை போய் பார்த்துட்டாரு, வச்சாரு. அது ஒரு பேச்சு ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஆக போறே வர்றேன் பூரா ரஜினிகாந்தை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன காரணம் என்ன நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா வெளிப்படையா ஒன்று சொன்னாலுமே உள்ள ஏதோ பெரிய திட்டம் ஒன்று தீட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏற்கனவே கணிச்சோம். அப்புறம் என்னடானாக்கா நான் அண்ணாமலை என்ன சொன்னார்னா, நான் பிஜேபி எனக்கு சரியில்லை, அவங்க என்னை ஒதுக்குறாங்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நான் நீங்களே பார்த்து மேலே சொல்லுங்கன்னு மாதிரி செய்தியெல்லாம் வந்துச்சு. ஆனால் அதில் அவர் வேற ஏதோ சொல்லியிருக்காரு. இப்போ என்னடான்னு கேட்டால் நம்ம ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டோம், அண்ணாமலைக்கு பாரதிய ஜனதா சரியா வராது, நீங்க தனி கட்சி தொடங்குங்க, அது ஒரு ஆண்டியர் சேர்ந்த மடம் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அது ஒரு ஆண்டிய மடம், அவ்வளவுதான். அது அரசியலுக்கு ஏற்ற கட்சி இல்லை. அது போன மாடை தேட மாட்டேன், வந்த மாடை கட்ட மாட்டேன் அப்படின்னு நம்ம பாரதிய ஜனதாக்காரனை பத்தி ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். இதுல போய் அண்ணாமலை போய் வேலையை விட்டுப்புட்டு, ஐபிஎஸ் வேலையை விட்டுப்புட்டு, இந்த பாரதிய ஜனதா சாமியார் பேச்சை கேட்டுக்கிட்டு இங்கே வந்து பொறுப்பை ஏற்றுக்கிட்டு அங்கே ஆய்வுன்னு வேகமாக செயல்பட்டு ஒரு பாரதிய ஜனதா கட்சியை ஒரு அடையாளமாக காட்டி தானே தலைப்புச் செய்தி அந்த கட்சியை காட்டி அப்புறம் கடைசியில் பார்த்தா இப்போ தலை குனிஞ்சு போங்கன்னு சொல்லி எல்லாரும் கோஷ்டி எச் ராசால இருந்து வானதி சீனிவாசன்ல இருந்து பொன் ராதாகிருஷ்ணன் இருந்து எல்லாம் மல்லு கட்டி ஆறு அமித்ஷா போய் மல்லு கட்டி நரேந்திர மோடி மல்லு கட்டி பெரிய கோஷ்டி மேல கோஷ்டி வந்து பெரிய பிரச்சனையாகிடுச்சு. உடனே அவர் உடனே இவரை தூக்கிட்டு தலைவரை தூக்கிட்டு வேற ஆளை தலைவராக போட்டாங்க. தமிழ் நயினார் நாகேந்திரன் போட்டாங்க. இப்போ அதோட இருக்கு, ஓடிக்கிட்டு இருக்கு. இது எனக்கு வருத்தம் இல்லைன்னு சொன்னாலும் எந்த கூட்டத்திலே கலந்துக்கிறதுல போறதுல வர்றதுல பல விஷயங்கள் இருக்கு. இதுக்கிடையில அண்ணாமலையோட நற்பணி மன்றம், அந்த மன்றம், இந்த மன்றம் நிறைய தொடங்கிட்டே இருந்தாங்க. அப்போ நம்ம சொன்னோம்னா நீங்க நம்ம சொல்ற எல்லாத்துக்கும் முன்னாடி சொல்லிட்டு நீங்க தனி கட்சி ஆரம்பிச்சிருங்க அண்ணாமலை, இதை லாய்க்கு போட இது சரியா வராது, நான் ஏற்கனவே பிஜேபியில் இருந்தவன், அந்த கட்சி எனக்கு தெரியும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொன்னேன். ஆனா அதே நேரத்துல இப்போ என்னன்னா அதுக்கு உண்டான காலங்கள் கணிஞ்சு வந்துகிட்டே இருக்கு, அதுக்கு உண்டான தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. என்ன ஏன்னு கேட்டாக்க இன்னைக்கு டிவியில ஓப்பனா பேசிட்டாங்க. அவர் மாவட்டத்துல எல்லா பொறுப்பாளரை தயார் பண்ணிட்டார், தனி கட்சி தொடங்க போறாரு டிசம்பர் மாதம், அதாவது ரஜினிகாந்த் பிறந்த நாள் இன்னைக்கு தனி கட்சி ஆரம்பிக்க போறாராம் அப்படிங்கிற மாதிரி செய்தியெல்லாம் வந்துருச்சு. இதை நம்ம ஏற்கனவே வெளியே வரணும்னு சொன்னா அவர் கட்சி தொடங்குவாரு அப்படின்னு நம்ம சொல்லல, வெளியே வாங்க தனி கட்சி தொடங்குங்க, அவ்வளவுதான் நம்ம கொள்கை, நம்ம கோரிக்கை அப்படின்னு நம்ம வச்சோம். இப்போ என்னன்னா கேட்டால் அவர் தனியா தொடங்க போறாரு, ரஜினிகாந்த் பிறந்த நாள் அன்னைக்கே தொடங்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிவியெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நம்ம தொடர்பு வச்சோம். ஆமா எங்களை தனியா தயாரா இருக்க சொல்லியிருக்காரு அண்ணாமலை, நாங்க பாரதிய ஜனதா விட்டு போறோம் இல்லை, நாங்க தனியா போக போறோம் அப்படிங்கிற மாதிரி பாரதிய ஜனதா இருக்கக்கூடிய லீடர்களே நம்மளை தொடர்பு வச்சு பல பேர் சொன்னாங்க. ஆக மொத்தத்துல நம்ம சொன்னது சாமி வந்த மாதிரி சொன்னா வெளியே வாப்பான்னு. கடைசியில இப்ப பார்த்தாக்கா அவரா வெளியே வந்துட்டாரு. இப்ப நீ தனி கட்சிக்கு உண்டான வேலையில ஆரம்பிக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்கு. என்ன இதுல என்ன சிக்கல் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, டிவிலே என்ன சொல்றாங்கன்னா, இது தானா நடக்கல, பாரதிய ஜனதாக்காரங்க திட்டமிட்டுட்டே அதை வெளியேத்துறாங்க அண்ணாமலையை அப்படின்னு அவங்க ஒரு கணக்கா சொல்றாங்க டிவியில. என்ன கணக்கு சொல்றாங்கன்னா, அந்த கணக்கை நம்ம மறுக்கிறாப்புலையும் இல்லை. அந்த கணக்கு மிக மிக உண்மையான கணக்கு மாதிரி தான் நமக்கும் பார்க்க தெரியுது. என்ன காரணம்னா, இப்ப விஜய் தனியா ஒரு அணி அமைக்கிறார். தனியா காங்கிரஸ் ஒரு அணி, அது இதுன்னு நிறைய அணி அமைச்சு, விடுதலை சிறுத்தை அது இதுன்னு சொல்லி ஒரு அணி அமைக்கிறார். இவங்க பக்கம் இழுக்க பாக்குறாரு. அமித்ஷா வந்து கூப்பிட்டு வச்சு இழுக்கிறார். இங்க வாங்க, நம்ம பக்கம் எல்லாரும் சேர்ந்துக்குருவோம் வாங்க அப்படின்னு இழுக்கிறார். இவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல, நான் தனி கட்சியை ஆரம்பிச்சுட்டு நாங்க வந்து தனி அணியை ஆரம்பிக்க போறோம் அப்படின்ட்டு அவரு விஜய் வந்து அடம் பிடிக்கிறார். ஏன்னா நீ மதவாதம் நான் எதிர்த்துட்டேன், இனிமே உங்க கூட நான் கூட்டணி வைக்கிறாப்புல இருக்கு வைக்கிறாப்புல விஜய் வந்து தனியா சொல்லிக்கிட்டே இருக்காரு. இப்ப பாக்குறாங்க, அப்ப இளைஞர் ஓட்டு பூரா விஜய்க்கு போயிருமே. ஏற்கனவே இளைஞருடைய அடையாளமா இருந்தது அண்ணாமலை இருந்தார். ஒரு 40% 30% இளைஞர்களுடைய அடையாளமா அண்ணாமலை இருந்தார். இப்ப விஜய் வந்தவன விஜய் விட்டு அத்து விட்டு போயிட்டேன். அதுக்கு முன்னாடி சீமா பின்னாடி ஒரு ஆளா சுத்திக்கிட்டே வருவேன் இளைஞர் வந்து. இளைஞர்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது. அவன் பார்ப்பேன், அங்கிட்டு 10 நாளைக்கு இருப்பேன், அங்கிட்டு 10 நாளைக்கு இருப்பேன். விஜய்க்குமே இந்த கூட்டம் கொஞ்ச நாளைக்கு தான், அப்புறம் வேற ஆள் வந்து அது முன்னாடி போயிடுவேன். அப்ப அதுக்குள்ள வச்சு ஏதாவது அறுவடை பண்ணிக்கிட்டாதேன்னு ஒழிய, இவங்களை நம்பி உறுதியான விஷயத்துல நம்ம வந்து இறங்க முடியாது, நம்ம நினைக்கவும் முடியாது. இப்ப விஷயம் என்னன்னு கேட்டாக்க, பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இது விஷயம் சரியா வர இப்ப அண்ணாமலை தான் இளைஞர் முகமா இருந்துச்சு. அப்ப நான் அண்ணாமலையை தனியா பிரிச்சு விட்டுட்டு சீமானோட சேர்த்து விட்டுரு. சீமான அண்ணாமலை சேர்ந்துட்டு அங்கிட்டு ஒரு ரெண்டு கட்சி அடிதடி அடிபுடியில ரெண்டு கட்சி அடிபுடியில ரெண்டு கட்சி சேர்த்து விட்டுட்டா அது ஒரு டீமா போயிடும். ஆக மொத்தத்துல மொத்தமா விஜய் பக்கம் போகாம ஓட்டு அண்ணாமலைக்கும் சீமானுக்கும் கொஞ்சம் உடைஞ்சிரும். ஆக மொத்தத்துல அதிமுக கூட்டணி நம்ம கூட்டணி ஓரளவு சீட்டு பிடிக்கும். விஜய் பெரிய லெவல்ல வந்துட முடியாது அப்படிங்கிறது மாதிரி அவங்க ஒரு கணக்கு போட்டு நடத்துறாங்க. இது யதார்த்தமா நடக்கல, திட்டமிட்டு தான் நடத்துறாங்க பிஜேபி தலைமை அப்படின்ட்டு ஒரு செய்தியெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது ஏறக்குறைய உண்மை மாதிரி தான் தெரியுது நம்ம பார்வைக்கு. அது அதாவது வெளியேறாரோ அல்லது திட்டமிட்டு அவங்க வெளியேற்றுறாங்களோ அது நமக்கு தெரியாது. ஆனா அந்த ஓட்டுல ஒரு 22 20% ஓட்டு 22% ஓட்டு வாங்கினாருன்னா அண்ணாமலைக்கு அதுல 1% ஓட்டு 2% ஓட்டு சீமானோட சேர்ந்தாங்கன்னா போத்தேன் செய்யும். அதுல வந்து மாற்றம் இல்லை. அந்த கணக்கத்தை அவங்க பாக்குறாங்க. ஏன்னா எலெக்ஷன் பிறகு ஒரு கூட்டணி வரும் கண்டிப்பா. இந்த தேர்தலில் எலெக்ஷன்லயே அப்படியே வச்சு ஆறு ஆட்சி அமைச்சிட முடியாது. என் கணக்குக்கு எலெக்ஷன் பிறகு ஒரு கண்டிப்பா ஒரு கூட்டணி வரும், வராம கூட இருக்கலாம், அது நமக்கு தெரியாது. வரலைன்னா திமுக ஆட்சி வரும் திருப்பி. வந்துச்சுன்னா திமுகவும் விஜய் கூட்டணி வைப்பாங்க. எந்த காரணத்தை கொண்டும் அதிமுக பிஜேபி கட்சி வர முடியாது. நம்முடைய கணிப்பு அதுதான், நம்முடைய கணிப்பு அதான் இருக்கு. ஆக மொத்தத்துல இந்த விஜயும் திமுகவும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அவங்க அண்ணாமலையை தூக்கி சீமானோட சேர்த்து விட்டோம்னா இது ஒரு ஓட்டு சிதறக்கூடிய ஒரு இடமா இருக்கும். ஆக மொத்தம் அதிகமான சீட்டுல விஜய் ஜெயிச்சிட முடியாது. அந்த அந்த இடைப்பட்ட இருக்க நம்ம அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி நம்ம ஓரளவு சீட்டை பிடிச்சிருவோம். அப்புறம் எலெக்ஷனுக்கு பிறகு விஜய் இங்கிட்ட அதிமுக இங்கிட்ட பாரதிய ஜனதா அப்புறம் ஒரு ஆட்சி அமைச்சு போடுவோம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. என்ன ஏதுங்கிறத பார்ப்போம். ஆனா அனுமானம் வந்து டிவியில போடக்கூடிய அனுமானம் ஒரு வகையில சரிங்க மாதிரி தெரியுது.